Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலை வேளையில் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் கர்த்தர் ஒரு வசனத்தை காண்பித்தார். அந்த வசனத்தின் மூலியமாய் ஒரு பெரிய ஒரு விளக்கத்தை கொடுத்தார். என்னவென்று பார்க்கும் பொழுது, வாசித்து பாருங்கள் அந்த வேத வசனத்தை. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி நாலாம் அதிகாரம் அதில் எட்டாவது வசனம் தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. கவனித்து பாருங்களே. இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை என்று எழுதப்பட்டிருக்குது. அதாவது இந்த நாட்களில் அநேக மனிதர்கள் நம்மளை பயன்படுத்தி விட்டு உடைப்பார்கள். ஆனால் குயவன் நம்முடைய பிதா என்ன தெரியுமா செய்கிறாராம்? உடைத்து உருவாக்கி பயன்படுத்துகிறாராம். அவர்தான் நம்முடைய குயவன், அவர்தான் நம்முடைய பிதா. நம்மளை உடைத்து உருவாக்குகிறதற்கு அவர் ஒருவருக்கே ரைட்ஸ் இருக்குது. நம்மளை பயன்படுத்துவாராம். நம்மளை எப்படி நடத்துவார் தெரியுமா? பத்திரமாய் நடத்துவார். நம்மளை எப்படி நடத்தணும்னு நம்முடைய பிதாவுக்கு கிரயமா தெரியும், நம்முடைய குயவனுக்கு கரெக்டா தெரியும். அதே பாருங்க, நம்மளை பயன்படுத்துகிற மனிதர்களுக்கு நம்மளை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது. ஆனா நம்மளை உருவாக்கினவரே நம்மளை பயன்படுத்துவாரானால் அவர் நல் கிரிகளிலே நம்மளை நடத்துவார். நம்மளை பயன்படுத்துகிறதற்கு நம்முடைய குயவனுக்கு மாத்திரமே ரைட்ஸ் இருக்கு. நம்மளை எத்தனையோ பேர் பயன்படுத்தலாம். ஆனா பயன்படுத்தி விட்டு நம்மளை உடைக்கத்தான் அவர்களுடைய இருதயத்தில் தோணுமே தவிர, நம்மளை பயன்படுத்தி விட்டு நம்மளை ஒதுக்கணும்னு சொல்லி அவங்களுடைய இருதயத்துல தோணுமே தவிர, நம்மளை உருவாக்கினவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய பிதா நம்மளை எந்த இடத்திலையும் கைவிட மாட்டார். அவர்தான் நம்முடைய நல்ல குயவனாயிருக்கிறார். அதுதான் இந்த வேத வசனத்திலே தெளிவாய் சொல்லுகிறது. இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. நம்ம எல்லாம் கர்த்தருடைய கரத்துல இருக்கிற கிரியை, அந்த கிரியை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிதா ஒருவரால மாத்திரமே முடியும், நம்முடைய குயவன் ஒருவரால மாத்திரமே முடியும். ஆனால் நம்மளை பயன்படுத்துகிற மனிதர்களுக்கு நாம் எப்படி நமக்குள்ள இருக்கிற கிரியை என்னன்னு அவர்களுக்கு தெரியாது. அதனால் தான் அவர்கள் பயன்படுத்தி விட்டு நம்மளை உடைக்கிறார்கள். கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறபடியா இருக்கிறபடினால் அவர் நம்மளை ஒரு நாளும் அவர் எந்த இடத்திலையும் விடுகிறவர் அல்ல. அதனால் தான் நம்முடைய குயவன் நம்மளை பத்திரமாய் கிரியமாய் அவருடைய கிரியைகளை வெளிப்படுத்துகிற வரைக்கும் அவர் படைத்தபடினால் அவர் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமா இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்களையும் நடத்துவார், உங்க குடும்பத்தை நடத்துவார், உங்க பிள்ளைகளை நடத்துவார். இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்கள் குயவன் உங்கள் பிதா உங்களை பத்திரமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.